ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க? ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசுறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்க கூட என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தா, நம்ம வீட்ல வந்து இன்னைக்கு மூணாவது சனி கும்பிட்டோம். ஸோ அந்த சனிக்கிழமை எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வா.
கஞ்சியோட போடணும்
எல்லாம் போட்டாச்சு.
இந்த குட்டியா?
வா, எப்போ பொட்டு வச்சுக்க.
ஸோ எப்பவுமே சனிக்கிழமை கும்பிடும்போது எல்லார் வீட்லயும் வந்து நாமம் போடுவோம். ஸோ எங்க சைட்லாம் பண்ணுவாங்க. உங்க வீட்லயும் நீங்க நாமம்லாம் போடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்க. ஸோ அதுக்காக வந்து எங்க மாமா எல்லாருக்கும் வரைஞ்சு விட்டுட்டு இருந்தாங்க. விவேக் வந்து நான் உனக்கு போடுறேன் அழகா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருசா போட்டுட்டாங்க. சரி நான் வந்து கொஞ்சம் அதை ஆல்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைட்டா மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்க பாப்பாக்கும் நான் தான் வந்து போட்டு விட்டேன்.
நாமமே போடணும்னு கேட்டாக்கா சாமி போகிறதுக்கு போய் வந்து இது சொல்கிற.
கன்சிகா காட்டு, சூப்பரா இருக்கு. கன்சிகா இங்க காட்டு, நம்ம மாமாட்ட காட்டு.
ம்
வாடா வாடா, நீ வச்சுக்கின பாப்பா இருக்கு.
ம்
அப்புறம் ஏய் பொட்டு வச்சுக்க.
என்ன நீ வச்சு நீ அதுலையா? ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த மாதிரி அழகான குட்டி நாமம் போடணும்.
அதாவது குட்டி நாமம் போட்டால் சாமி வந்து கம்மியாக தான் வந்து அருள் கொடுக்கும்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ.
பெரிய நாமம் போட்டால் தான் வந்து நிறைய அருள் கொடுக்கும்.
சரி எதனா பேசுங்க, நான் போயிட்டு வரேன்.
அதை விட அங்கே பாரு, அவரை போய் சேத்துல விளையாடுறேன்.
ஐயோ
நம்ம வீட்டுக்கு வந்து இந்த நாய்க்குட்டி வந்து நம்ம புதுசாக வீட்டுக்கு வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம். அது பார்த்தா சேத்துலலாம் போய் விளையாடுது பாருங்க.
கோழி கூட விளையாடுது, சேர்த்து கூட.
ஒரே ஜாலி தான் போல இருக்கு.
ஐயோ
ஜோ கனிஷ்கா நான் பாரு மண்ணில் விளையாடுது. போட்டு காட்டு. சூப்பர். ராவும் போட்டு காட்டு. சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாமத்தை வந்து இப்போ விவேக் போட்டாங்களாம்.
ஃப்ரெண்ட்ஸ்,
அதை காட்டுறதுக்காக இப்போ வந்து கூட்டிட்டு வந்துருக்காங்க. ம் ம் ம்
அது மட்டும் இல்லை, இன்னொன்று கண்டுபிடிச்சிக்கிறேன். நீ வந்து டெய்லி இந்த மாதிரி நாம் போட்டுக்க, அப்போ தான் மூஞ்சி நல்லா இருக்குது.
ஏன்
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட்டு மண்டையா.
பாருங்க,
ஆமாம், எனக்கு நாம் போட சொன்னாக்கா ஏதோ ரோடு போட்டு வச்சுக்கிறாங்க.
இது எங்க மாமா போட்டாரு.
இந்த பக்கம் வரவங்களாம் வர்றது, இந்த பக்கம் போகிறவங்களாம் போகிறது.
சாமி முட்டு கொடுத்துடலாம் விடு.
மாவளுக்கு செஞ்சு வச்சுட்டு எடுத்து வைக்காம சாமி
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நீ சொல்லு.
மூணு முறை நாலு முறை.
சொல்லு.
மூணு வாட்டி தான் போடுவாங்க.
ம், சொல்லுடா, சொல்றேன்.
அத்தை நான் ஐயர் விட்டு நான் மாட்டேங்குது.
இங்க பாரு பாரு ரத்தம் பாரு கணேஷ், ரத்தம். ஏய் இங்க வா.
வெளிவா வெளிவா.
வாடாங்க வாடாங்க. குடி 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 குடி.
இந்தா.
காடே.
போவா.
தாத்தா அப்படிலாம் சொல்லக்கூடாது கடிச்சுக்கா.
சூரா துண்ணு ஒன்னா துண்ணு.
இந்தாரு.
நீ என்ன பண்ண? நீ என்ன பண்ண? நீங்க பாக்குறது பார்த்தா ஏதோ உள்நோக்கு இருக்கு போல இதுல.
சிந்தியா கீழே போறேன்.
இல்ல இல்ல, நானும் நினைச்சேன் ஒரு வேளை கை கழுவிற விட்டாங்களா, ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது கீழே ஊத்தி வச்சிருச்சு அம்மா.
சரி, நீங்க தானே நீங்க தானே சொன்னீங்க, அதுக்கு தான் நான் பார்த்தேன்.
துளசி சாப்பிட்றியா இல்ல கீழே போடுறியான்னு பாத்துட்டு.
இப்ப என்ன சாப்பிட்ட சித்தா?
துளசி.
துளசி.
உடலுக்கும் ஹார்ட்டுக்கும் நல்லது.
காலையில நாலு தோசை.
காலையில மூணு தோசை, ரெண்டு தோசைங்க, நான் ரெண்டு தோசை.
இதுக்கு பேர் என்ன விரதமா?
நான்லாம் விரதம் சொல்லப்பா. விவேக் தான் சொல்லி முறையா வந்துட்டு விரதம் விரதம்.
காயுது.
<laughs>
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் எங்களோட சனிக்கிழமை வந்து போச்சு. இது ரொம்பவே ஒரு குட்டியான vlog தான். சரி, நாங்க இன்னைக்கு ஃபுல்லா என்ன பண்ணோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைச்சோம். அதனால தான் வந்து இந்த vlog நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க வீட்ல நீங்க எப்பவுமே சனிக்கிழமை கும்பிடுறதுக்கு என்னெல்லாம் செய்வீங்க அப்படின்னு கண்டிப்பா சொல்லுங்க. எங்க வீட்ல வந்து அஞ்சு பொரியல், ரெண்டு வடை, பாயாசம்னு எல்லாமே செய்வாங்க. அண்ட் நாங்க எப்பவுமே மூணாவது சனிக்கிழமை தான் கும்பிடுவோம். நீங்க எத்தனாவது சனிக்கிழமை கும்பிடுவீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு அழகான வீடியோல சந்திக்கலாம். Until then, bye from Seetha Tada Tata.
Vivek.